red roast வந்து ரொம்ப சூப்பர்பாக அட்டகாசமாக இருக்கும். சுவை வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம சேர்க்குற மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வறுத்து அப்போவே அரைச்சி சேர்க்குறதுனால ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கக்கூடியது. இது பெரிய வேலையெல்லாம் இல்லை, சட்டுன்னு செய்யக்கூடியதான். இந்த ரவா ரோஸ்ட்லேயும் நீங்கள் செய்யலாம். ரெட் ரவா ரோஸ்ட் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நார்மலான தோசை மாவுலையும் இந்த மசாலாவை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிவிட்டு செஞ்சாலுமே ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வீடியோக்குள்ளே போகலாம். red roast க்கான மசாலா வந்து இப்போ ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு மூணு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். இது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில வறுத்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிரும். நம்ம வறுத்தது வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது இன்னும் மனம் நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். பொறு பொறுன்னு அரை அரைப்படுறதுக்கும் நல்லா உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்கும். அதனால் நான் வறுத்தே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிறேன். இது நல்லா வறுத்துட்டு அடுத்ததாக ஒரு பேனில் காரத்துக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்திங்கன்னா நல்லா ரெட்டாக கிடைக்கும் தோசை. நான் நார்மலான மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எட்டுலேருந்து பத்து மிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், கருவேப்பிலை. இது அதிகம் வறுக்கணுங்கிறதுல அந்த பேனோட சூட்டுக்கு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அப்படியே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி பேன்லேயே விட்டுருங்க, நல்லா ஆறிடும். நம்ம வறுத்த மிளகாய், அதுக்கு தேவையான இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு இதையும் சேர்த்து முதல்ல நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். மிளகாய் முதல்ல அரைச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். அரைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையில் இருக்க தோலெல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தோலெல்லாம் வந்துடும். தோலை எடுத்துகிட்டு அந்த பருப்பை மட்டும் ரெடியாக வச்சுக்கலாம். மிளகாயும் உப்பும் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து அரைக்க போகிறோம். இது ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்ம தோசை உள்ளே அப்படியே தூவுறதுக்கு நல்லா நீட்டாக வரும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு கருவேப்பிலை இதை சேர்க்க போகிறோம். இந்த பூண்டும் கருவேப்பிலையும் நல்ல மணம் கொடுக்குங்கிறதுனால சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு வேண்டாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா பெருங்காயம் சீரகம் ஏதாவது சேர்த்துக்கலாம், மணமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது, மணம் அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அதையும் சேர்த்து அரைச்சி ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்ததுன்னா நல்லா சாப்பிடும் போதுமே ரொம்ப நல்லா அது அங்கங்கே அப்படியே கடிக்க கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது இதோட மணமும் சுவையும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை நீங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தும் செய்யலாம், பட் இதுக்கு ஒரு தனி சுவை இருக்குது. இப்போ பொடி ரெடி ஆகிடுச்சு.
இந்த பொடி சும்மா அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த வேர்க்கடலை, அந்த கார்லிக் இதெல்லாமே சேர்ந்தால் நல்ல மனம் சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ தோசைக்கல் நான் அயன் தவா சூடு பண்ணிவிட்டு நார்மல் தோசை மாவு தான். இதை நீங்கள் ரவா ரோஸ்ட்லையும் தூவி செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெட் ரவா ரோஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை நார்மலாக red roast தான். இதுக்கு தேவையான அளவு நீங்கள் பொடியை அப்படியே ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. நான் ஸ்பூனில் தூவி காமிக்கிறேன், நீங்கள் கையால் தூவினீங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். நான் இதை அப்படியே தூவிட்டு தோசை கரண்டி வச்சு அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி எடுத்து விட்ருங்க. உங்களுக்கு நிறைய ஸ்டஃபிங் வேணும் அப்படின்னா நிறையாவே தூவிக்கலாம். நான் இப்போ எடுத்த அளவு வந்து ஒரு பத்து தோசைக்கு தாராளமாக போதுமான அளவாக இருக்கும். அதனால் நான் மூணு கைப்பிடி கடலை எடுத்திருக்கேன் இல்லையா, அது பத்து தோசைக்கு சூப்பர்பாக வந்துச்சு. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெய் போட்டு விட்ருங்க. சுற்றி எண்ணெய் போட்டுட்டு ஓரளவு நல்லா செவந்து வரும்போது மடித்து விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வேர்க்கடலையிலே எண்ணெய் விட்டு வரும் அப்படிங்கிறனால நீங்கள் நார்மலாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாவே நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வரும். நான் நடுவில் ஒரு கட் கொடுத்துருக்கேன், எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கட் கொடுத்து அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ரெசிபி டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க வீடியோவை. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.